என்னடா இது மதுரைக்கு வந்த சோதனை? தொடங்கிட்டாங்க தூய்மை பணியாளர்கள். காலவரையற்ற காத்திருப்பு போர் ஆரம்பம். சென்னையில தூய்மை பணியாளர்கள் நடத்தின போராட்டம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 1953 பேர் 13 நாள் மழை வெயில்னு கூட பார்க்காம போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆனா அந்த போராட்டத்தை நைட்டோட நைட்டா அடியோட நசுக்கி சந்தோஷப்பட்டாங்க டிஎம்கே கவர்மெண்ட். ஆறாத புண்ணுக்கு ஆயின்மெண்ட் போட்டா பரவாயில்ல, இப்படி எதையோ பூசுறேன் அப்படின்னு தூய்மை பணியாளர்களுக்கு 6 திட்டங்களை அறிவிச்சாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதெல்லாம் ஏற்கனவே இருந்த பழைய திட்டங்கள் தான். ஆனா அத புதுசு கண்ணா புதுசு அப்படின்னு விளம்பரம் பண்றாங்க. அதனால தூய்மை பணியாளர்கள் சார்பா முதல்வரை சந்திச்சு சில பேர் thank you வர சொல்றாங்க. போதாக்குறைக்கு வெற்றி பேரணி வேற நடந்துச்சு. அப்பாடா ப்ராப்ளம் சால்வ் அப்படின்னு மூச்சு விடுறதுக்குள்ள மதுரையில போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டாங்க தூய்மை பணியாளர்கள். வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலை வந்துடுச்சு. மதுரையில மொத்தம் 5 மண்டலம் இருக்கு, 100 வார்டு இருக்கு. மொத்தமா 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து அங்க ஒர்க் பண்றாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து மதுரை மாநகராட்சி அலுவலக வளாகத்துல காலவரையற்ற போராட்டத்தை தொடங்கி இருக்காங்க. சரி, அவங்களோட கோரிக்கைகள் தான் என்ன? மாநகராட்சி பணிகளை பிரைவேட்டுக்கு தாரவாக்குற அரசாணை எண் 152, 139 ரத்து செய்யணும். அவர்லேண்ட் என்ற பிரைவேட் ஒப்பந்த நிறுவனம் மதுரை தூய்மை பணியாளர்களுக்கு அடிமட்டமா சம்பளம் கொடுத்து ஏமாத்துறாங்க. அந்த தனியார் நிறுவனத்தை மாநகராட்சி பணியிலிருந்து வெளியேற்றணும். அது மட்டும் இல்லாம டெய்லி 754 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். கொரோனா காலத்துல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ்க்கு 15,000 ரூபாய் நிவாரண தொகை தரதா சொன்னீங்களே, அது என்னாச்சு? அந்த பணத்தை கொடுங்க. ஒரு மாச சம்பளத்தை தீபாவளி போனஸா கொடுங்க. வேலைக்கு வர்ற தூய்மை பணியாளர்களுக்கு தொடப்பம் கூட கொடுக்கறது இல்ல. எல்லா திங்ஸும் கொண்டு வரணும்ன்றாங்க, அதை மாத்தணும் அப்படின்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எங்களை அவமரியாதையா நடத்துற பிரைவேட் ஒப்பந்த நிறுவனத்துக்கு ஆதரவா இருக்கிற மாநகராட்சி அதிகாரிகளை வேலையை விட்டு தூக்குங்க. இதெல்லாம் மதுரை தூய்மை பணியாளர்கள் வச்சிருக்க கோரிக்கைகள் தான். மதுரை மாநகராட்சியில 600க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் படிப்படியா பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. 1999க்கு அப்புறம் பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னா என்னன்னு கேக்குற நிலைமை ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். 15,000ல இருந்து 16,000 ரூபாய் சம்பளம் வாங்கின ஒர்க்கர்ஸ் இப்போ 10,000 ரூபாய் தான் சம்பளம் வாங்குறாங்க. பிஎஃப் வேற இல்ல. மதுரை தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல இறங்க இன்னும் நிறைய காரணம் இருக்கு. ஊழல் குற்றச்சாட்டு காரணமா திமுக மேயரோட கணவர் உள்பட பலர் நீக்கப்பட்ட பெருமைக்குரிய மாநகராட்சி மதுரை தான். அந்த அளவுக்கு ஊழல் அங்க ஆட்டம் போடுதுன்னா பாருங்களேன். தூய்மை பணியாளர்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கைகளை பத்தி 4 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பலனும் இல்ல. மாநகராட்சி கிட்ட நிறைய வாட்டி கோரிக்கை வச்சுமே எந்த பலனும் இல்ல. கடந்த வருஷம் டிசம்பர் மாசம் 300 பேர் தூய்மை பணியாளர்கள் மதுரை மாநகராட்சியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க.
அதனால கூட எந்த பயனும் ஏற்படல. இந்த நிலைமையில தான் பொறுத்தது போதும் அப்படின்னு பொங்கி எழுந்திருக்காங்க மதுரை தூய்மை பணியாளர்கள். உஷாராயிட்ட மதுரை மாநகராட்சி நிர்வாகம் மாநகராட்சியோட எல்லா வாசலையும் இழுத்து பூட்டி வச்சிருக்காங்க. போதா குறைக்கு காவல்துறையை குவிச்சு போட்டிருக்காங்க. சென்னைக்கு சிஎம் யாருன்னு கேட்டா அமைச்சர் சேகர் பாபு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருச்சிக்கு சிஎம் யாருன்னு கேட்டா KN நேருவை சொல்லுவாங்க. இப்படி திமுகவுக்கு ஊருக்கு ஊரு சிஎம் இருக்காங்க. இந்த அடிப்படையில பார்த்தா திமுகவோட மதுரை சிஎம் யாருன்னு தெரியல. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துல அவர் வந்து என்ன செய்ய போறாருன்னு பாக்கலாம். அப்ப சென்னை, இப்ப மதுரைன்னு புதுசா தொடங்கி இருக்கிற மதுரை தூய்மை பணியாளர்களோட போராட்டம் அரசியல் தளத்துல பேசு பொருளா இருக்கு. இது அப்படியே கோவை, திருச்சி, நெல்லைன்னு பரவ வாய்ப்பு இருக்கு. சென்னையில நடந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு களத்துல குதிச்சிருக்கிறதாகவும் மதுரை தூய்மை பணியாளர்கள் சொல்றாங்க. சென்னை ஆர்ப்பாட்டத்துக்கு திமுக கூட்டணியில இருக்கிற 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சு வந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. பணி நிரந்தரம் கூடாதுன்னு அறிவாலயத்துக்கு அவர் விசுவாசத்தை காட்டியிருந்தாரு. இந்த நிலைமையில மதுரை தூய்மை பணியாளர்கள் போராட்டம் திமுக கூட்டணியிலே விரிசலை இன்னும் விரிவாக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. மதுரைய தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க. திமுக அரசை இனி தூங்க விடாத நகரமா மதுரை மாத்த போகுது. அப்படி நல்லது எதுவும் நடந்தா நல்லது தானே?